வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்கிற சூழ்நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னா ரெண்டு விஷயங்களில் நீங்கள் மிக அதிகமான விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. முதல்ல எண்ணங்கள் அளவில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். ரெண்டாவது செயல் அளவில் மிக அதிகமான விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. முதல்ல எண்ணங்கள் அளவில் எப்படி நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. பொதுவாக எண்ணங்கள் வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக நம்ம காட்ட ஆரம்பிச்சிடறோங்க. அதை பின்தொடர்ந்து போகிறோம். அதனால தான் எண்ண குவியல்கள் அதிகமாக வந்து நம்ம அன்கான்ஷியஸாக இருக்கோங்க. அப்படி இல்லாமல் வர்ற எண்ணங்களை சாட்சியாக கவனிக்கக்கூடிய தன்மையில் நம்ம இருக்கணுங்க. எண்ணங்கள் வேறு நம்ம வேறு அப்படிங்கிற அந்த புரிதலோடு நம்ம வாழ்க்கையை வாழும்போது நிறைய பிரச்சனைகளுக்கு நமக்கு தீர்வு கிடைக்குங்க. இப்போ ஒரு சிம்பிளான Mindfulness Technique உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேங்க. இதை தினசரி உங்கள் வீட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எண்ணங்களை எப்படி சாட்சியாக கவனிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இந்த பயிற்சிக்கு தேவை ரெண்டு சின்ன கண்ணாடி ஜாருங்க. இப்போ நான் வச்சுருக்கிற மாதிரி கண்ணாடி ஜாரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையானது கூழாங்கற்கள்ங்க. வெள்ளை நிற கூழாங்கற்கள் மற்றும் கருப்பு நிற கூழாங்கற்களை நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கடைகள்லேயே இப்போ இந்த கூழாங்கற்களை விற்கிறாங்க, கிலோ கணக்கில் விற்கிறாங்க. என்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் கூழாங்கற்கள். நீங்கள் சின்ன சைஸில் கூழாங்கற்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வெள்ளை கூழாங்கற்களும் கருப்பு கூழாங்கற்களும் வாங்கி அதை பிரித்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரிலாக்ஸ்டாக கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. சுவாசத்தை நல்லா 3 தடவை ஆழமாக இழுத்து ரிலீஸ் பண்ணுங்கள். உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வாங்க. அடுத்து உங்களுக்கு என்ன எண்ணம் வருது அப்படிங்கிறத மட்டும் கவனிங்க. அது செல்ஃப் டிஃபீட்டிங் தாட்டாக இருந்ததென்றால், நெகட்டிவ் எண்ணமாக இருந்ததென்றால், நீங்கள் உடனே ஒரு கருப்பு கூழாங்கல்லை எடுத்து வலது பக்கத்தில் இருக்கிற அந்த கண்ணாடி ஜாருக்குள்ளே நீங்கள் போடணுங்க. அந்த செல்ஃப் டிஃபீட்டிங் தாட்டுன்னு நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, கடந்த காலத்தில் ஏற்பட்ட நெகட்டிவான விஷயம் சம்மந்தப்பட்ட எண்ணமாக இருக்குங்க. உங்கள் தன்னம்பிக்கையை உடைக்கிற மாதிரி அந்த எண்ணம் இருக்கும். அந்த மாதிரி எண்ணமாக இருந்தது என்றால் கருப்பு கூழாங்கலை எடுத்து உங்கள் வலது பக்கத்தில் இருக்கிற அந்த கண்ணாடி ஜாருக்குள்ளே போடணுங்க. அடுத்து உங்களுக்கு என்ன எண்ணம் வருதுங்கிறத நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கணும். மறுபடியும் அது ஒரு நெகட்டிவான எண்ணமாக இருந்தது என்றால் மறுபடியும் ஒரு கருப்பு கூழாங்கலை எடுத்து வலது பக்கத்தில் இருக்கிற அந்த கண்ணாடி ஜாருக்குள்ளே நீங்கள் போடணுங்க. அடுத்து வர்ற எண்ணத்தை மறுபடியும் நீங்கள் கவனிக்கணும். அது பாசிட்டிவான எண்ணமாக இருந்ததென்றால், கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஒரு மகிழ்ச்சியான தருணம், இல்லை நீங்கள் பெருமிதம் கொள்கிற மாதிரி விஷயங்கள் சம்மந்தப்பட்ட எண்ணமாக இருந்ததென்றால் உடனே வெள்ளை கூழாங்கலை எடுத்து இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடி ஜாருக்குள்ளே போடுங்க. இப்படி குறைந்தது 5 நிமிஷத்துக்கு அடுத்து உங்களுக்கு வர்ற எண்ணத்தை நீங்கள் கவனிக்கணுங்க. பாசிட்டிவான எண்ணமாக இருந்தது என்றால் வெள்ளை கூழாங்கலை எடுத்து இடது பக்கத்தில் இருக்கிற கண்ணாடி ஜாருக்குள்ளே போட போகிறீங்க. நெகட்டிவான எண்ணமாக இருந்ததுன்னா கருப்பு கூழாங்கலை எடுத்து வலது பக்கத்தில் இருக்கிற அந்த கண்ணாடி ஜாருக்குள்ளே போட போகிறீங்க. இப்படி தொடர்ந்து உங்களுக்கு வர்ற எண்ணங்களை நீங்கள் கவனிக்கும் போது அந்த எண்ணங்களுடைய தாக்கங்கள் குறைஞ்சிருங்க. குறிப்பாக நெகட்டிவான எண்ணங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்காதுங்க. ஏன்னா நெகட்டிவான எண்ணங்கள் எதிர்பார்க்கறதே உங்களுடைய அட்டென்ஷனும் இன்ட்ரெஸ்ட்டும் தான். நீங்கள் அதற்கு இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் தொலைவிலிருந்து அதை நீங்கள் சாட்சியாக கவனிக்கும் போது அதற்கு தேவையான எனர்ஜி கிடைக்காதுங்க. அந்த எண்ணங்கள் தானாக வந்து தானாக போயிடுங்க. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இல்லை வேறு ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இருக்கும்போது இந்த மாதிரி நெகட்டிவான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக வந்ததுன்னா அந்த நேரத்தில் இந்த பயிற்சியை நீங்கள் எப்படி தெரியுமா பண்ணலாம்? காட்சிப்படுத்தல் மூலமாக பண்ணலாங்க. விஷுவலைஸ் பண்ணலாம். உங்களுக்கு வர நெகட்டிவான எண்ணங்களை கருப்பு கூழாங்கற்களை நினச்சி அதை ஒரு கண்ணாடி ஜாருக்குள்ளே எடுத்து போடுற மாதிரி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணலாங்க. இந்த ப்ராக்டிஸ் மூலமாக இன்னொரு முக்கியமான புரிதல் உங்களுக்கு கிடைக்குங்க. அது என்ன தெரியுமா? உங்களுக்கு வர்ற எண்ணங்கள் நீங்கள் கிடையாதுங்க. எண்ணங்களுக்கு நீங்கள் உரிமை கொண்டாட தேவை கிடையாது. அந்த எண்ணங்கள் கூழாங்கற்கள் மாதிரி, அது ஒரு பொருள், அது ஒரு ஆப்ஜெக்ட். அந்த கூழாங்கற்களை தொலைவில் இருந்து நீங்கள் கவனிக்கிறீங்க. இதை தான் விட்னஸ் Consciousness அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பெல்லாம் நெகட்டிவான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிக்குதோ அதை கருப்பு கூழாங்கற்களாக நீங்கள் கவனிக்க ஆரம்பிங்க. அந்த நேரத்தில் கான்ஷியஸாக பாசிட்டிவான எண்ணங்களை நீங்கள் உருவாக்க முடியுங்க. கடந்த காலத்தில் நீங்கள் செய்த சாதனைகளாக இருக்கலாம், இல்லை மற்றவங்க உங்களை பாராட்டின விஷயங்களாக இருக்கலாம், இல்லை எதிர்காலத்தில் நீங்கள் என்ன அடையணும்னு நினைக்கிறீங்களோ அது சம்மந்தப்பட்ட எண்ணங்களை நீங்கள் கான்ஷியஸாக உருவாக்கும் போது உங்களுக்குள்ள பாசிட்டிவான நம்பிக்கைகளை உருவாக்க முடியுங்க. நெகட்டிவான எண்ணங்களை கடந்து உங்களுக்குள்ள மன அமைதியை உணர்ந்து வாழ முடியுங்க. இந்த கிளாஸ் ஜாரை வச்சு பண்ணுற பயிற்சி ரொம்ப சிம்பிளானதுங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சியாக நான் பார்க்குறேன். ஏன்னா உங்கள் உள் உலகத்தில் என்ன விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத கவனிக்கிற வாய்ப்பை இந்த பயிற்சி ஏற்படுத்துதுங்க. பொதுவாக நம்ம எல்லோரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? வெளி உலகத்தில் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்துலேயும் ஆர்வமாக நம்ம இருக்கோம். ஆனால் உள் உலகத்தில் நம்ம மனதுக்குள்ளே என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதுல நமக்கு விழிப்புணர்வு கிடையாதுங்க. ஆனால் இந்த சிம்பிளான பயிற்சியின் மூலமாக நம்ம என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நம்ம மனதுக்குள்ளே என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம கவனிக்க ஆரம்பிக்கிறோம். மனம் என்ன மாதிரி எண்ணங்களை ஜென்ரேட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோங்க. அதுவும் குறிப்பாக அதிகமான நெகட்டிவான எண்ணங்கள்லேருந்து நம்ம விடுபட்டு நமக்குள்ள மன அமைதியை உணர்வதற்கு இந்த பயிற்சி உறுதுணையாக இருக்குங்க. என்னைக்கு நமக்குள்ள மனதனுடைய தன்மையை நம்ம கவனிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போவே நமக்குள்ள இருக்கிற அந்த ஹையர் இன்டெலிஜென்ஸ், இறையாற்றலினுடைய அந்த வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. இந்த அண்ட சராசரத்தையும் படைத்து இயக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இறையாற்றல் நம்மளை அற்புதமாக வழிநடத்த ஆரம்பிக்கும். எண்ணங்கள் அளவில் நீங்கள் எப்படி விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் உங்ககிட்ட சொன்னேங்க. அடுத்து செயல் அளவில் நீங்கள் எப்படி விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கதை உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேங்க. ஒரு சாது ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை அடைஞ்சவருங்க. இறைவனோட எப்பயும் தொடர்பில் தான் இருப்பார். அவர் ஒரு இடத்துல இருக்கவே மாட்டாருங்க. தொடர்ந்து எங்கேயாவது பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்படி ஒரு கிராமத்துக்கு அந்த சாது வராரு. அப்போ குமாருங்கிற ஒரு நபரை சந்திக்கிறாரு. குமார் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற நபருங்க. ரொம்ப நல்ல மனிதர். இருந்தாலும் அவர் ரொம்ப வறுமையில் கஷ்டப்படுறாருங்க. குமாருடைய மனைவி, பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறத அந்த சாது பார்க்குறாரு.
சாது உடனே இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாரு. இறைவா, குமார்னு ஒரு நபரை நான் பார்த்தேன், ரொம்ப நல்ல மனிதர், இருந்தாலும் வறுமையில் கஷ்டப்படுறாரு, அவருக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சாது பிரார்த்தனை பண்ணுறாரு. இறைவன் உடனே சாது கிட்ட சொல்கிறாரு, உனக்கு தான் நான் எல்லா சக்தியும் கொடுத்துருக்கேன்ல, நீயே குமாருக்கு உதவி செய் அப்படின்னு இறைவன் சொல்கிறாரு. உடனே இறைவனை நினச்சிட்டு சாது தன்னுடைய கைகளை இப்படி காட்டுறாருங்க. அவர் முன்னாடி மூட மூடையாக தங்க நாணயங்கள் வந்து கிடக்குது. அந்த மூடைகள் எல்லாத்தையும் சாது எடுத்துட்டு கொண்டு போய் குமார் ஒரு பாதையில் எப்பயுமே அவருடைய மாட்டு வண்டியில் வருவாருங்க. அந்த பாதையில் கொண்டு போய் அந்த மூடைகள் எல்லாம் வச்சிடறாரு. குமார் மாட்டு வண்டியில் வரும்போது அவர் முன்னாடி நிறைய அந்த மாதிரி மூட மூடையாக தங்க நாணயங்கள் இருக்கிறத பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாரு. அவருக்கு ஒன்றும் புரியலை. அப்போ மறைஞ்சிருந்து சாது குமார்கிட்ட சொல்கிறாரு, இறைவன் உனக்கு கொடுத்த பரிசு எல்லாம் உனக்கு தான், எடுத்துக்கோ அப்படிங்கிறாரு. குமாரும் சந்தோஷமாக அந்த மூடைகள்லாம் அவருடைய மாட்டு வண்டியில் ஏற்றிட்டு அப்படி போய்கிட்டு இருக்காருங்க. திருடர்கள் இதை பார்த்துட்டு குமாரை அடித்து போட்டு அந்த மூடைகள் எல்லாத்தையும் அவங்க திருடிட்டு போயிடுறாங்க. சாதுக்கு ரொம்ப மன வருத்தம். இறைவன்கிட்ட மறுபடியும் பிரார்த்தனை பண்ணுறாரு, இறைவா, குமாருக்கு கொடுத்த அந்த தங்க நாணயங்கள் எல்லாத்தையும் திருடர்கள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இறைவா நீங்கள் உதவி செய்யுங்க குமாருக்கு அப்படின்னு மறுபடியும் பிரார்த்தனை பண்ணுறாரு. இறைவன் சாது கிட்ட சொல்கிறாரு, உனக்கு தான் நான் எல்லா சக்தியும் கொடுத்துருக்கேன்ல, நீயே உதவி செய் அப்படிங்கிறாரு. சாது மறுபடியும் இறைவனை நினச்சிட்டு அவருடைய கைகளை இப்படி காட்டுறாருங்க. ஒரு அற்புதமான விலை உயர்ந்த வைர மோதிரம் ஒன்று வருதுங்க. அந்த வைர மோதிரத்தை சாது எடுத்து கொண்டு போய் குமார் ரெகுலராக ஆற்றங்கரையோரம் ஒரு இடத்துல குளிப்பாருங்க. அந்த இடத்துல ஒரு பாறையில் கொண்டு போய் அந்த மோதிரத்தை சாது வச்சுட்டு மறைஞ்சு நின்று பார்க்குறாரு. அப்போ குமார் அந்த இடத்துக்கு குளிக்க வராரு. அந்த பாறையில் இருக்கிற அந்த வைர மோதிரத்தை பார்க்குறாரு. நிச்சயமாக இது விலை உயர்ந்த மோதிரம் அப்படிங்கிறது குமாருக்கு தெரியுங்க. குமாருக்கு என்ன பண்ணணும்னு தெரில, இது யாருடைய மோதிரம் அப்படின்னு குழம்பி போய் நிற்கிறாரு. மறைஞ்சிருந்து சாது குமார்கிட்ட சொல்கிறாரு, இறைவன் கொடுத்த பரிசு இது உனக்கு தான் அப்படிங்கிறாரு. குமார் சந்தோஷமாக அந்த வைர மோதிரத்தை எடுத்துட்டு அப்படி நடந்து போகும்போது தடிக்கு கீழே விழுந்துடுறாருங்க. கையில் வச்சிருந்த மோதிரத்தையும் தண்ணிக்குள்ளே போட்டுறாரு. தேடி பார்க்குறாரு, அந்த வைர மோதிரத்தை அவரால் கண்டுபிடிக்க முடியலங்க. குமாருக்கு ரொம்ப அதிகமான மன வருத்தம். சாதுவும் இறைவன்கிட்ட மறுபடியும் பிரார்த்தனை பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாரு, இறைவா, குமாருக்கு நான் கொடுத்த அந்த வைர மோதிரத்தையும் குமார் தொலைச்சிட்டாரு, நீங்கள் தான் குமாருக்கு உதவி செய்யணும் இறைவா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறாரு. சரி, நான் குமாருக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு இறைவன் சொல்கிறாரு. சாதுனுடைய கைகளை நீட்ட சொல்கிறாரு. உடனே இறைவன் என்ன பண்ணுறாருன்னா, 2 செப்பு நாணயங்கள், 2 காப்பர் காயின்ஸை குமாருக்காக உருவாக்கி சாது கையில் வைக்கிறாரு. சாது அந்த 2 செப்பு நாணயங்களை பார்த்து இறைவன் கிட்ட கேட்குறாரு, இந்த 2 காப்பர் காயின்ஸை வச்சு குமார் என்ன பண்ண முடியும் இறைவா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இறைவன் சொல்கிறாரு, இந்த 2 செப்பு நாணயங்களை குமாருடைய வீட்டு வாசலில் வை, எல்லா மாற்றங்களும் குமார் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறாரு. அந்த நம்பிக்கையோட 2 செப்பு நாணயங்களை கொண்டு வந்து குமார் வீட்டு வாசலில் சாது வைக்கிறாருங்க. குமார் வீட்டு கதவை திறந்து வெளியே வராரு. அப்போ இந்த 2 செப்பு நாணயங்களை பார்க்குறாரு. அதை கையில் எடுத்து வச்சுக்கிறாருங்க. அவருக்கு ஒன்றும் புரியல, இது யார் இங்கே போட்டு போனாங்கன்னு அவருக்கு புரியல. உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் கையில் வச்சிருக்கிற துண்டுக்குள்ள அந்த 2 செப்பு நாணயங்களையும் முடிச்சு போட்டு வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் ஆற்றங்கரையோரம் குளிக்க போறாரு. அங்கே ஆற்றங்கரையோரம் ஒரு நபர் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. குமார் போன நேரத்துக்குன்னு பார்த்து ஒரு பெரிய மீனை தூண்டில் போட்டு அந்த நபர் பிடிச்சிருக்காருங்க. அந்த மீன் துடி துடிச்சுக்கிட்டு இருக்கு. குமார் ரொம்ப கருணையுள்ளம் கொண்டவருங்க. அந்த நபர்கிட்ட மன்றாடி கேட்குறாரு, இந்த மீனை தான் விட்டுருங்களேன், பாவமாக இருக்குது, அது இவ்வளோ துடி துடிக்குது அப்படிங்கிறாரு. அந்த நபர் சொல்கிறாரு, காசுக்காக தான் நான் இந்த மாதிரி மீனை பிடிக்கிறேன், நீ காசு கொடு, இந்த நான் மீனை தண்ணிக்குள்ளே விட்டுறேன் அப்படிங்கிறாரு. குமாருக்கு உடனே ஞாபகம் வருது. துண்டில் மடித்து வச்சிருக்கிற அந்த 2 செப்பு நாணயங்களை எடுத்து அந்த நபர்கிட்ட கொடுக்குறாரு. அந்த நபரும் தான் பிடித்த மீனை குமார் கையில் கொடுக்குறாரு. அந்த மீனை வாங்கி தண்ணிக்குள்ளே போட குமார் முயற்சி பண்ணும்போது அந்த மீனுடைய வாயில ஏதோ ஒன்று இருக்கிறத குமார் கவனிக்கிறாருங்க. அது என்னன்னு உற்று பார்க்கும்போது குமார் தொலைத்த அந்த வைர மோதிரம் அந்த மீனுடைய வாயில மாட்டியிருக்குங்க. மெதுவாக அந்த மோதிரத்தை மீனுடைய வாயிலிருந்து எடுத்துட்டு அந்த மீனை தண்ணிக்குள்ளே குமார் போடுறாருங்க. தான் தொலைத்த வைர மோதிரம் மறுபடியும் கிடைச்சிருச்சுன்னு குமாருக்கு பயங்கர சந்தோஷங்க. ஒரு ரோட்டில் கத்திக்கிட்டே ஓடுறாரு. கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு, எல்லாரும் வாங்க வாங்க அப்படின்னு கத்துறாரு. அந்த நேரத்தில் குமாருடைய சத்தத்தை திருடர்கள் கேட்குறாங்க. திருடர்கள் அந்த பகுதியில் ஒரு குகைக்குள்ளே மறைஞ்சிருக்காங்க. இந்த திருடர்கள் தான் குமாரை அடிச்சு போட்டுட்டு தங்க நாணயங்களை திருடிட்டு போனவங்க. அந்த தங்க நாணயங்கள் எல்லாம் அந்த குகைக்குள்ளே தான் அவங்க வச்சிருக்காங்க. திருடர்கள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, குமாருக்கு அவங்க இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு, அதனால ஊர் மக்கள் எல்லாம் திரட்டி கூட்டிட்டு வராரு, உங்களை எல்லாரையும் போலீஸ்ல பிடிச்சி கொடுக்க போறாரு அப்படின்ற பயத்துல எல்லாரும் என்ன பண்றாங்க, குகையிலேருந்து ஓடி வெளியே வராங்க. வந்து குமார்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. உங்ககிட்ட எடுத்த அந்த தங்க நாணயங்கள் எல்லாமே இந்த குகைக்குள்ளே தான் இருக்கு, எங்களை யார்கிட்டையும் மாட்டி விட்டுறாத அப்படின்னு சொல்லி எல்லாரும் அங்கேருந்து ஓடி போறாங்க. குமார் குகைக்குள்ளே போய் பார்க்குறாரு, மூட மூடிய தங்க நாணயங்கள் இருக்குங்க. அதுக்கப்புறம் குமாருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்குது. குமார் ஒரு பெரிய பணக்காரராகி பல பேருக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கிறாரு. இந்த கதையிலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய முதல் முக்கியமான விஷயம், நம்ம என்ன கொடுக்குறோங்கிறத விட என்ன மனநிலையோட அதை கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. குமாருக்கு இறைவன் 2 செப்பு நாணயங்கள் தான் கொடுத்தாரு. அதை வச்சு குமார் என்ன பண்ண போறார் அப்படிங்கிற சந்தேகம் சாதுக்கு இருந்ததுங்க. ஆனா குமார் அந்த 2 செப்பு நாணயங்களை மீன் பிடிக்கிறவர்கிட்ட கொடுத்ததுனால தான் குமாருக்கு தான் இழந்ததெல்லாம் மறுபடியும் கிடைச்சதுங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, குமார் அந்த மீனை காப்பாற்றணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல தான் அந்த 2 செப்பு நாணயங்களை மீன் பிடிக்கிறவர்கிட்ட கொடுத்தாரு. குமாருக்கு தான் இழந்ததெல்லாம் மறுபடியும் கிடைச்சதுங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நம்ம எதையாவது இழக்கும் போது மனவேதனை அடைஞ்சிரோங்க. அந்த நேரத்தில் தான் பிரபஞ்சத்தின் மேலே அதிகமான நம்பிக்கையோடு நம்ம இருக்கணும். என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம இழந்தோமோ அதை விட இன்னும் சிறப்பான விஷயங்களை இறைவனால் பிரபஞ்சத்தால் நமக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் எக்காரணத்தை கொண்டு நம்ம இழந்துடக்கூடாதுங்க. இது இந்த கதையிலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ரெண்டாவது முக்கியமான விஷயம். இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இக்கட்டான சுச்சுவேஷனில் கூட இருக்கலாங்க, பல சவால்களை ஃபேஸ் பண்ணிட்டு கூட இருக்கலாம்.
உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு முதல்ல எண்ணங்கள் அளவில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. நான் சொல்லிக் கொடுத்த Mindfulness Technique தினசரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் உள் உலகத்தில் என்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத கவனிக்க ஆரம்பிங்க. ரெண்டாவது, செயல் அளவில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு பிரபஞ்சம் என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுத்துருக்கோ அதற்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி செலுத்த ஆரம்பிங்க. உங்களை விட கஷ்டப்படுறவங்க இந்த பூமியில் இருந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு உங்களால் ஆன உதவிகள் நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. இப்படி உங்கள் எண்ணங்கள் மற்றும் செயலில் நீங்கள் மிக அதிகமான விழிப்புணர்வோடு இருக்கும்போது பிரபஞ்ச பேராற்றல் உங்கள் வாழ்க்கை சூழ்நிலைகளில் மாற்றத்தை கொண்டு வருங்க. பல அற்புதங்களை அந்த இறைசக்தி உங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்தும். கடந்து வந்த பின்பே கண்டு உணர்கிறேன், என்னை கலங்கடித்த காலமெல்லாம் கடுமையான காலம் அல்ல, என் வாழ்வை வடிவமைத்த காலம் என்று. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.